எதிர்வினை இல்லை என்றால். ஒரு பைத்தியக்காரன் மீது கருணை கொண்ட சீடன் அவரை தனது மடாலயத்து குருவிடம் அழைத்துச் சென்றான். குரு சொன்னார், அவரை அப்படி ஓரமா மூலையில் உட்கார விடுங்கள். உணவையும் நீரையும் அருகில் வையுங்கள். ஆனால் உண்ணும்படி கூற வேண்டாம். பசித்தால் அவரை எடுத்து சாப்பிடுவார். அவருக்கு யாரும் எந்த உதவியும் செய்ய வேண்டாம், நீங்கள் யாரும் கண்டு கொள்ளவும் வேண்டாம் என்றார். அவர் கத்தினார், கற்களை வீசினார். அவரை யாரும் அங்கு கண்டு கொள்ளவில்லை. சீடர்கள் அவரவர் வேலைகளை பார்த்தனர். அந்த பைத்தியக்காரருக்கு எதிர்வினையாற்றுவது இல்லாது போனது. நாட்கள் நகர்ந்தன. ஒரு நாள் அமைதியாக குரு முன் வந்த பைத்தியக்காரன், எனக்கும் தியானம் சொல்லித் தருவீர்களா டோட் என்று கேட்டான். எதிர்வினையாற்ற யாரும் இல்லை என்றால் அவர் அமைதியாகி விடுகிறார். மற்றவர்கள் பார்க்கவில்லை என்றால் பைத்தியக்காரத்தனங்கள் வளர்ந்து கொண்டே போகாது. தர்க்கம் பண்ணாதீர்கள். நம்முடைய பேச்சே தர்க்கத்திற்கு தீனி. நம் அமைதியே அதற்கு பட்டினி. அமைதியாக இருங்கள், எல்லாம் சரியாகும். ஒருவேளை சரியாகவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் சரியாக இருப்பீர்கள்.